எப்படி வெள்ளித்திரையில் ஹீரோக்கள் போட்டி போட்டு நீ நான் என்று மோதிக்கொள்கிறார்களோ அதே போல சின்ன திரையில் எந்த சேனல்கள் டாப்பில் இருக்கிறது என்று போட்டி போட்டு காட்டி வருகிறார்கள். அந்த வகையில் சீரியல்களின் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்து முதல் 6 இடத்தை எந்த சீரியல் பிடித்திருக்கிறது என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதன்படி கடந்த சில வாரங்களாக malli சீரியல் 6.93 புள்ளிகளை பெற்று 6வது இடத்தை கெட்டியாக பிடித்துள்ளது. அடுத்ததாக vijay டிவியில் எத்தனையோ சீரியல்கள் இருந்தாலும் இந்த ஒரு சீரியல் டாப் 6 இடத்தை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்கிறது. அந்த வகையில் இந்த வாரம் 7.94 புள்ளிகளை பெற்று 5வது இடத்தை siragadikkum aasai சீரியல் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து அண்ணன் தங்கையின் பாசங்களை வைத்து பல வருடங்களாக ஓட்டி வரும் vaanathaipola சீரியல் இந்த வாரம் 8 புள்ளிகளை பெற்று 4வது இடத்தில் இருக்கிறது. அடுத்ததாக 8.12 புள்ளிகளை பெற்று 3வது இடத்தில் marumagal சீரியல் உள்ளது. இதற்கு அடுத்ததாக இதுவரை எதையும் தாங்கும் கல்லாக இருந்த kayal தற்பொழுது எழிலை கல்யாணம் பண்ண முடியாது என்று தெரிந்து மொத்தமாக உடைந்து போய்விட்டார். இந்த சீரியலானது 9.23 புள்ளிகளை பெற்று 2வது இடத்தை பிடித்துள்ளது. அடுத்ததாக 9.29 புள்ளிகளை பெற்று இந்த வாரம் singapenne சீரியல் முதலிடத்தை பிடித்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.